அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு வெட்கம் அனுமதியும் தடையும். இஸ்லாமிய மார்க்கத்தின் அடிப்படை கொள்கை மனிதன் கடவுளை வணங்குவதற்காக மட்டுமே படைக்கப்படவில்லை என்பதாகும். எனவேதான் கடவுளுக்காக மட்டுமே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு மனைவி மக்கள் தேவையில்லை என்று துறவரம் செல்வதை இஸ்லாம் தடுக்கின்றது. மேலும் துறவிகள் இஸ்லாமிய மார்க்கத்தின் பார்வையிலும் நல்லவர்கள் அல்ல என்றும் சொல்கிறது. அதே நேரத்தில் மனிதனிடம் இருக்க வேண்டிய பண்புகளை பற்றியும் ஒருவன் பிறரிடத்தில் நடந்து கொள்ளும் முறை பற்றியும் ஆழமாக பேசுகிறது. ஒருவன் தன் தாயிடத்தில், தந்தையிடத்தில், மனைவியிடத்தில், பிள்ளைகளிடத்தில், குடும்பத்தினர்களிடத்தில், உறவினர்களிடத்தில், அண்டை வீட்டாரிடத்தில், இப்படி தன்னை சுற்றியுள்ளவர்களிடத்திலும் எல்லோரிடத்திலும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றியும் எது போன்ற உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும் என்பதையும் மனிதனுக்கு கற்றுக் கொடுக்கின்றது. இந்த வகையில் தான் இஸ்லாமே மனிதனுக்கான நேரான வழிகாட்டுதலாகும். மனிதனுக்கு தேவையான அனைத்தையுமே இஸ்லாம் கற்றுக் கொடுக்கும். அந்த வகையில் மனிதனிடம் இருக்க வேண்டிய குணங்களை பற்றியும் இயல்புகளை பற்றியும் மிக விரிவாக அலசுகிறது. இப்படி ஒரு மனித இயல்புகளை பற்றியும் குணாதிசயங்களை பற்றியும் பேசும்போது மனிதனால் பின்பற்ற முடியாதவற்றை நம்மிடம் ஒரு காலம் இந்த மார்க்கம் திணிக்காது. இதிலிருந்து இஸ்லாம் எதை சொன்னாலும் மனிதனால் பின்பற்றக்கூடியதையே சொல்லும், பின்பற்ற தகாததை சொல்லாது என்பதை நம்ப வேண்டும். இப்படி மனித குணங்களில் ஒன்றான ஒன்றாக உள்ள வெட்கத்தை பற்றியும் நாம் பார்ப்போம். பொதுவாக இஸ்லாமிய மார்க்கத்தில் வெட்கப்படுவதை பற்றித்தான் எல்லோரும் பேசுவார்கள், எழுதுவார்கள். ஆனால் நாம் அதை பற்றி இதில் அதிகமாக பேச மாட்டோம். வெட்க வெட்கப்படக்கூடாத காரியங்கள், செயல்கள், இடங்கள், சந்தர்ப்பங்கள் என்னென்ன என்பதை அலசு அலசுகிறோம். எனவே வெட்கம் சம்பந்தமான சில அடிப்படைகளை பார்த்துவிட்டு வெட்கப்படக்கூடாத காரியங்களை பார்ப்போம். முதலில் வெட்கம் என்றால் என்ன என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். வெட்கப்படுதல் போன்றவைகளை விளங்காமல் வெட்கப்படக்கூடாத காரியங்களை விளங்கிக் கொள்ள முடியாது. எனவே வெட்கம் பற்றி அடிப்படையான தகவல்களை அறிந்து கொள்வோம். வெட்கம் என்பதை அரபி மொழியில் அகராதியில் அல் ஹயா என்பார்கள். வெட்கம் என்பது பெயர்ச்சொல் வார்த்தையாகும். இதற்கு பொருள் பிறர் முன்னிலையில் இயல்பாக இருக்க முடியாதது அல்லது தன் விருப்பத்தை தெரிவிக்க முடியாத தயக்க உணர்வு. இரண்டு பொருள்கள். மேலும் வெட்கம் இரண்டு அர்த்தத்தில் பயன்படுத்தப்படுகிறது. ஒன்று, நாணம், திறமையை வெளிப்படுத்துவதற்கு வெட்கப்படுவது, பெண் மாப்பிள்ளையை பார்க்க வெட்கப்படுவது, இது போன்ற அர்த்தத்தில் பயன்படுத்தப்படுகிறது. இரண்டாவது, அவமானம், தவறு செய்வதற்கு பயப்படுவது, மானம் கெட்ட செயல்களை செய்வதற்கு அஞ்சுவது. மேற்சொன்ன கருத்தில் அரபி மொழியின் பிரபலமான ஆதாரத்திற்கு ஏற்க தகுந்த சிலானுல் அரப் என்ற அகராதியிலும் வெட்கத்திற்கு பொருள் கொள்ளப்படுகிறது. பிறர் பழிப்பிற்கு பயந்து ஒன்றிலிருந்து தன்னை விடுவித்து விலகிக் கொள்வது அல்லது விலக்கிக் கொள்வது. மேலும் ஹயா என்பதற்கு உயிர் வாழ்தல் என்று பொருள் உண்டு. அதனால் தான் நாம் கூட மானம் இழப்பின் உயிர் வாழ்தல் உடமையா என்று கூட கேட்கின்றோம். எனவே உயிர் வாழ்வதின் அர்த்தமே மானத்தோடும் மரியாதையோடும் வாழ்தலாகும். இதுதான் வெட்கம். மார்க்கம் ரீதியான வெட்கத்தை பற்றிய சில அடிப்படையான செய்திகளை பார்த்துவிட்டு வருவோம். வெட்கம் ஈமானின் கிளை. வெட்கப்படுவது ஈமானின் ஒரு முக்கிய கிளையாகும். ஏனெனில் வெட்கம் கெட்டுவிட்டால் நமது வெளிப்படையான உள்ளரங்கமான ஈமானின் பிற அம்சங்களையும் இது இரும்பை துரு அரிப்பதை போன்று அரித்துவிடும். வெட்கப்படுகின்ற குணம் நம்மிடம் இல்லையெனில் நம்மில் அதிகமானோர் அருவருக்கத்தக்க ஆபாசங்களை சர்வசாதாரணமாக செய்து விடுவார்கள். வெட்கம் என்பது இருப்பதினால்தான் நம்மை அனைத்து விஷயங்களிலும் அடக்கிக் கொண்டு இருக்கின்றோம். எனவே வெட்கம் ஈமானின் முக்கியம் என்பதனால் தான் நபி அவர்கள் ஈமானுக்கு எத்தனை கிளைகள் இருக்கின்றது என்பதை சொல்லும் போது வெட்கத்தை அதோடு சேர்த்தே குறிப்பிடுகிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.